D G film company Magnus productions Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் எஸ் பி சக்திவேல் இயக்கத்தில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
சென்னையில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு ஞானசேகரன் என்பவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவத்தில் போலீசாரிடம் மாணவி கொடுத்த வாக்குமூலம் எஃப்ஐஆராக பதிவு செய்யப்பட்டு அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த எஃப்ஐஆரில் மாணவியின் பெயர், சொந்த ஊர், மொபைல் எண் உள்ளிட்ட பல தகவல்கள் இடம்பெற்றிருந்தன. பாலியல் வன்கொடுமை புகாரில் பாதிக்கப்பட்டவர்களின் தகவல்கள் ரகசியமாக பாதுகாக்கப்பட வேண்டிய நிலையில் அனைத்து தகவல்களும் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனையடுத்து தமிழக அரசிற்கு உயர்நீதிமன்றம், தேசிய மகளிர் ஆணையம் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் இந்த வழக்கை தானாக முன்வந்து விசாரிக்கிறது. இதனிடையே பாதிக்கப்பட்ட மாணவி கொடுத்த வாக்குமூலத்தில் அந்த சார் கூட ஒன்னா இருக்கணும் என ஞானசேகரன் மிரட்டியதாக தெரிவித்துள்ளார். இந்த விஷயத்தில் யார் அந்த சார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஆனால் இதனை மறுத்துள்ள காவல்துறை மாணவியை மிரட்டுவதற்காகவே சார் என்ற வார்த்தையை ஞானசேகரன் பயன்படுத்தியதாக தெரிவித்தனர். இருந்தபோதும் இந்த விஷயத்தில் அரசு உண்மையை மறைப்பதாக அரசியல் கட்சிகள் விமர்சித்து வருகின்றன. இந்த சார் என்பவர் மேலிடமாக இருக்கலாம் என்பதால் இச்சம்பவத்தில் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். இந்த விஷயத்தை கையில் எடுத்த அதிமுகவினர் சென்னையில் பசுமை வழிச்சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் யார் அந்த சார் என்ற வாசகத்துடன் போஸ்டர்கள் ஒட்டியுள்ளனர். எடப்பாடி பழனிசாமியுடன் கூடிய இந்த போஸ்டர் சென்னையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் நீட்சியாக கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அதிமுக கட்சியினர் சென்னை எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் குவிந்தனர். அவர்கள் கையில் யார் இந்த சார் என்ற பதாகைகளை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. இது தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.